வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதாவது ஒருங்கிணைந்த அதிமுக மாஞ்சி முக்கியமான அறிவிப்பு, எடப்பாடிக்கு வைத்த ஆப்பு. இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்சமயம் வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெரும் விதத்தில் செயல்பட்டு கொண்டிருந்தாலும் கூட அதிமுக என்ற ஒரு பெரும்பான்மையான கட்சி என்ன செயல்படுகிறது என்றால், ஒரு முக்கியத்துவத்தில் 3 ஆண்டுகளாக பொதுச் செயலாளராக செயல்பட்டு கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அவர் பொதுச் செயலாளராக இருந்து அதிமுக என்ற ஒரு முன்னேற்றத்தையும் அடையவில்லை என்பதுதான் ஒரு யதார்த்த உண்மையாகவும் அரசியல் வட்டாரங்களில் நம்மளுடைய ஓபிஎஸ் தரப்பினர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு சூழலில் செல்வி ஜெயலலிதாவும் புரட்சித் தலைவர் அவர்களுக்கு செய்யக்கூடிய நன்றியாக கட்சியை சிறப்பாக வழிநடத்துவதே தான் தவிர கட்சியை பங்கு போட்டு உனக்கா எனக்கா என்று பேசிக்கொள்வது அல்ல என்று சசிகலா ஒரு பக்கம் சொல்லிக் கொண்டிருக்க, அதிமுக நிலைமை என்னதான் ஆகப் போகிறது என்று பொதுமக்களும் அதன் பிறகு இருக்கக்கூடிய நம்மளுடைய முக்கிய அங்கங்களாக கருதக்கூடிய கடைகோடி தொண்டர்களும் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். மேலும் 2024 தேர்தல் எப்படியோ முடிந்துவிட்டது. 2026 தேர்தலில் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும், ஒன்றிணைந்தால் மட்டுமே சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற முடியும் என்ற ஒரு முழு நோக்கத்தில் அனைத்து தகவல்களையும் கூறிக்கொண்டிருக்கும் மாஞ்சி ஒருத்தர் தற்பொழுது அடுத்தடுத்த முக்கிய புள்ளிகளும் இதற்கினை தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதிமுகவில் பொதுச் செயலாளராக விளங்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதையெல்லாம் பொருட்படுத்தாமல் அவருடைய சுயநலத்தைக்காக கட்சியையும் அவருடைய பதவியையும் மற்ற ஒரு விஷயங்களையும் செய்து வருகிறார் என்று ஓ பன்னீர்செல்வம் தரப்பினர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு சூழலில் என்ன நடக்கப் போகிறது? அதிமுகவில் பெரும்பான்மை என்பது அதிமுக கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து வருகிறது. அதனை கொஞ்சம் கொஞ்சமாக தன் பக்கம் இழுத்து கொண்டிருக்கிறது திராவிட ஒரு கட்சி, அதாவது ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம். ஸோ இதனால் திமுக அதனை இழுத்து கொண்டிருக்க கூடாது. இதே நிலைமை போய் கொண்டிருந்தால் அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்து விடுவார்கள். அதனை நாம் எப்படியாவது தடுக்க வேண்டும் என்பதற்காக அனைவரும் ஒன்றிணைந்து அதிமுகவை வெற்றிக்கு பாதைக்காக தயார்படுத்தி நிலைநிறுத்தி வெற்றி பெற செய்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதா அவர்களுக்கும் நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு நன்றி கடனாக இது இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்று சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் அனைவரும் ஒன்றிணையும் அப்படின்னு கடைக்கோடி தொண்டர்களும் நிர்வாகிகளும் முடிவெடுக்கிறார்கள். இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் ஒரு கோஷங்கள், செங்கோட்டையன் அவர்கள் தலைவராக வந்தால் நல்லா இருக்கும், 48 ஆண்டுகளாக அதிமுகவில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார், அவருக்கு அனைத்தும் தெரியும், பெரும் விதத்தில் அவரும் சிறப்பாக வழிநடத்துவார் என்று ஒரு பக்கம் கோஷங்களும் எழுப்பப்பட்டிருக்க, பெரும் ஒரு திருப்பமாக இது நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் அதற்கான சாத்தியக்கூறுகளும் மிகுந்த அதிகமாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதனை. மேலும் இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம். நான் அடுத்தடுத்த வீடியோவில் சந்தி.